ஹார்பிக் கூட இதை சேர்த்து பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் கிச்சன் முதல் பாத்ரூம் டாய்லெட் வர ரொம்ப நீட்டாக, அதுவும் இல்லாமல் ரொம்ப சுத்தமாக எப்படி வந்து நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிற வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி சோப்பு எடுத்திருக்கோம். புது சோப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அப்படி இந்த மாதிரி காஞ்ச சோப்பாக இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சோப்பு வந்து கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அகலமான ஒரு பிளேட்டை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம காயெலாம் துருவோம் இல்லையா, அந்த பிளேட் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பாத்ரூம் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சோப்பு துருவி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறதுக்காகவே நான் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளேட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதுவே வந்து நம்ம வந்து ஏதாவது சமையலுக்காக வந்து நம்ம வந்து காயெலாம் துருவோம் இல்லையா, அதுக்கு வந்து வேறு பிளேட் வச்சுருக்கேன். ஏன்னா இதே பிளேட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது சில டைம் நல்லா கழுவோம், சில டைம் நல்லா கழுவ மாட்டோம் இல்லையா, அதுக்காக வந்து செட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக இதுக்காகவே இந்த மாதிரி ஒரு பிளேட் வந்து கம்மி ரேட்டில் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கூட இந்த மாதிரி வந்து கம்மி ரேட்டில் ரெண்டு வாங்கி கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம துருவி எடுத்துட்டோம் இல்லையா, இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கழுவி வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நான் ரெடி பண்ணி துருவி இருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் டாய்லெட் பாத்ரூம் எந்தளவு வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி வந்து நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவே எனக்கு வந்து போதுமாக இருந்தது. இது கூட வந்து அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா இதில் வந்து சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பா பாத்ரூமாக இருந்தாலும் டாய்லெட்டாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுனஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வளவளப்பு தன்மை, அந்த கரைப்படிஞ்சது இதெல்லாம் பார்த்திங்கன்னா போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து வினிகரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நுரைச்சி நல்லா மேலே நல்லா புசு புசு நல்லா பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே நல்லா தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நல்லா நுரைச்சி மேலே வரும். இது கொஞ்சம் அடங்கட்டும். அதுக்கப்புறமா இது கூட அடுத்து என்ன பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஹார்பிக் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டேரெக்டாக வந்து நம்ம ஹார்பிக் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பொருள் இந்த மாதிரி நிறைய பொருள் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பாத்ரூம் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஹார்பிக் மட்டும் போட்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அந்தளவு நல்ல ஒரு பளிச்சுனஸ்ஸாக இருக்காது. நம்ம இது மாதிரி போட்டு நிறைய பொருள் க்ளீன் பண்ணும்போது இன்னுமே நல்லா பார்க்குறது நல்லா பிரைட்டாக நல்லா பளிச்சு நல்லா புத்தம் புதுசு மாதிரியே நல்லா மின்னும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வாசனைக்காக கம்ஃபர்ட்டும் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக கூட நீங்கள் வந்து கம்ஃபர்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் நார்மலாக வந்து நம்ம குளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஷாம்பு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வாசனைக்காக ஒரு ஷாம்பு கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக அந்த பாட்டிலில் வந்து கொஞ்சம் நான் அரை பாட்டில் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடையும் வந்து சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நமக்கு ஒரு லிக்விடு மாதிரி சூப்பராக வந்து நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த லிக்விட் வந்து நம்ம அதிகமாக விலை கொடுத்து நம்ம கடைகளில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து பாத்ரூம் நல்ல வாசனையாக இருக்கும். அதே டைமில் வந்து நல்லா வந்து நமக்கு க்ளீனாகவும் இருக்கும். இதுக்காக வந்து நம்ம வந்து லிக்விடு பவுட்ரு இதெல்லாம் வாங்கி நம்ம கடைகளில் யூஸ் பண்ணோம் பாத்ரூம்க்கு அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் வீட்டு டாய்லெட் வந்து இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் இருக்கிற டாய்லெட்டை நம்ம நல்லா புதுசு மாதிரி நல்லா மின்ன வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடி பண்ண லிக்விடை இப்படி அங்கங்கே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுரு.
ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா அந்த மாதிரி வந்து குட்டி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதோட மூடியில் ஒன்று ரெண்டு ஹோல் போட்டு இந்த மாதிரி வந்து அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஸ்ப்ரே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபுல்லாக வந்து டாய்லெட் ஃபுல்லாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து நிறைய அழுக்கு கரை பிடிச்சி, மஞ்சள் கரை பிடிச்சி, அழுக்கு கொல கொழப்புத்தன்மை அந்த மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நீங்கள் வந்து லிக்விட் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பாத்ரூமாக இருந்தாலும் டாய்லெட்டாக இருந்தாலும் நல்லா வந்து க்ளீனாக இருக்கும்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா
அதே டைமில் நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிக்விடை வச்சு வந்து பாத்ரூம் டோரே நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு இல்லையா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நீங்கள் டாய்லெட்டாக இருந்தாலும் பாத்ரூமாக இருந்தாலும் எதை வச்சு க்ளீன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து குச்சி துரப்பம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலுமே க்ளீன் பண்ணலாம். அவங்கவுங்க வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோங்க.
நான் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வந்து டைம் எடுக்கும். இது மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக வந்து நம்ம வந்து டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த தொடப்பம் வந்து நமக்கு வந்து தென்னம் ஓலையில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கடைகள்லாம் கூட கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா ஆன்லைனில் கூட பிளாஸ்டிக் தொடப்பம்லாம் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது போல் நான் வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ டாய்லெட் ஃபுல்லாகவே சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு டைம் வந்து நான் அந்த மாதிரி தண்ணி பிடிச்சி நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே பாருங்கள் எந்தளவு சூப்பராக இருக்குது. நம்ம டாய்லெட் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ புத்தம் புதுசு மாதிரிலாம் சூப்பராக மின்னுது பாருங்கள்.
என்னது பாருங்க.
பேஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வருஷம் ஆயிடுச்சு. அதனால் தேஞ்சு போய் கொஞ்சம் அங்கங்கே வந்து கருப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒயிட் கலர் வந்து இந்த மாதிரி பேஷன் வாங்கணும் அப்படின்னாலுமே கொஞ்சம் நாளாகிடுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் தேஞ்ச மாதிரி ஆகிடும். அது எப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்தளவு வந்து கொஞ்சம் பழசுனஸ் வராது. இருந்தாலுமே நம்ம பாத்ரூம் நல்லா க்ளீனாக நீட்டாக வாசனையாக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அதை பார்த்துடலாம்.
வாஷ் பேஷன் நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடை வந்து அங்கே நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி கொஞ்சம் வந்து நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த பேட் ஸ்மெல் வரதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம நான்வெஜ்லாம் செஞ்சோம் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னாவே வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும்.
ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் கரப்பாம்பூச்சி குட்டி குட்டி பூச்சி தொந்தரவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம நைட் டைமில் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த பிரச்சனை வரவே இருக்காது. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத
குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாட்டில் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஒரே கொலகொலப்பு தன்மையாக, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து கருப்படிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்க. ஏன்னா பாட்டில் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால நம்மளால் கையை வச்சு அதை வந்து க்ளீன் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இதை எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறமா வினிகர் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது அப்படியே இருக்கட்டும். இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நைஸு சால்ட் இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாரும் சேர்த்ததுக்கப்புறமா மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம குலுக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி குலுக்கி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம சேர்த்த பொருள் ஃபுல்லாகவே நல்லா பாட்டில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைனா ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும், நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நம்ம தண்ணி கொடுத்து அனுப்போம் இல்லையா, ஏதாவது ஒரு லிக்விட் அப்படி இல்லைனா பவுடர் வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் டெய்லி. அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கெட்ட வாடை, கொல கொலப்புத்தன்மை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதுமா அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டு குழந்தை சொன்னால். அதனால தான் பார்த்திங்கன்னா சரி ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம இது உள்ளே சேர்த்துடலாம். இதுக்காக வந்து நம்ம வந்து கெட்ட வாடை வருது அப்படிங்கிறதுக்காக வந்து பாட்டிலாம் வந்து நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நல்லா சூப்பராக நமக்கு க்ளீனாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து செய்கிறது ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு அதோடய நம்ம வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணியை ஊற்றி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கொலகொலப்பு தன்மை, கெட்ட வாடை இதெல்லாம் இருக்கும்போது அப்படியே அவங்க தொடர்ந்து தண்ணியை குடிக்கும்போது வயிற்றுக்கு ஏதாவது வந்து நமக்கு சேராமல் வயிற்று வலி அப்படி இல்லைனா வந்து ஏதாவது உடல் உபாதைகளுக்கெலாம் வரதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம தண்ணி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா சுத்தமாக இருக்கணும். அதே டைமில் நம்ம வாட்டர் பாட்டிலும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா சு சுத்தமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே நம்ம வந்து ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதே ப்ராசஸை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லா பாட்டிலுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் பாட்டிலாக இருக்கட்டும், பிளாஸ்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அழுத்தமான பாட்டில் தான். அதனால் வந்து நல்லா வந்து சூடாக வந்து நமக்கு எந்த அளவு ஊற்றினாலும் நல்லா தாங்கக்கூடிய ஒரு பாட்டில் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து கொஞ்சம் வந்து பாட்டில் வந்து கொஞ்சம் நைஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறமே இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கொல கொலப்பத்தன்மை, கெட்ட வாடை இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதுக்காக நம்ம வந்து பாட்டிலை மாற்றாமல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம வேறு பாட்டில்லாம் வந்து மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே, பத்து நிமிஷம் கூட வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஹீட்டான வாட்டரை அப்படியே அது உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணியை வந்து கம்மி பண்ணிவிட்டு நம்ம குளிக்க இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு பாட்டில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வெளியிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து ஏதாவது ஒரு லிக்விட் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி ஊற்றிட்டோம் அப்படின்னா பாட்டில் நல்லா புத்தம் புதுசு மாதிரி இருக்கும். அதே டைமில் எந்த கெட்ட வாடை, அழுக்கு பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. இது போல் பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து நமக்கு சில்வர் பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஒன் இயருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.